ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். T N P S C government எக்ஸாமில் கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு பத்தாம் வகுப்பு தரத்திலிருந்து நூறு கொஷின் கேட்பாங்க. அந்த நூறு கொஷினுடைய மாடல் கொஷின் தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் எந்த இடத்தையும் தள்ளி தள்ளி பார்க்காம வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். கொஷின் ஒன்று, உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என பாடியவர் திருமூலர். கொஷின் இரண்டு, நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என கூறியவர் திருவி கல்யாண சுந்தரனார். சிற்றோடை பிரித்து எழுதுக. விடை சிறுமை கூட்டல் ஓடை. கொஷின் நான்கு, கண்டெடுக்கப்பட்டுள்ளன பிரித்து எழுதுக. கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. கொஷின் ஐந்து, நெடில் தொடர் குற்றியலுகரம் எத்தனை எழுத்துக்களை பெற்று வரும்? விடை இரண்டு. உதாரணமா ஒன்று சொல்றேன் பாருங்க. மாடு, மா என்பது நெடில், டூ என்பது குற்றியலுகர எழுத்து. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் ஸ்மார்ட் போன், அதற்கு வந்து திறன் பேசி. கொஷின் ஏழு, மரவேர் என்பது எவ்வகை புணர்ச்சி? விடை கெடுதல் புணர்ச்சி. அதாவது இதுல வந்து மரம் வேர் இம் என்பது கெட்டு வந்ததுனால, அதாவது இல்லாம வந்ததுனால இது வந்து கெடுதல் புணர்ச்சி. கொஷின் எட்டு, தலைவனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி. விடை ஐ. பாடினால் அதற்கு வந்து வேர் சொல் பாடு. கொஷின் பத்து, இலக்கண குறிப்பு தருக. எய்தி. விடை வினை எச்சம். கொஷின் பதினொன்று, இலக்கண குறிப்பு தருக. சித்திரை திங்கள், அது வந்து இருபெயரொட்டு பண்பு தொகை. கொஷின் பன்னிரெண்டு, தழியி என்பதன் இலக்கண குறிப்பு தருக. விடை சொல்லிசை அளபெடை. கொஷின் பதிமூன்று, மருதத்திணையின் பறை எது? விடை மணமுழா. இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எவ்வகை தொடை? விடை எதுகை தொடை. முதல் எழுத்து ஒன்றி வந்தா முனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தா எதுகை, கடைசி எழுத்து ஒன்றி வந்தா இயைபு, எதிர்மறையா வந்துச்சுன்னா முரண். அதாவது எடுத்துக்காட்டா இரவு பகல் அது மாதிரி. அறிவுடையார் ஆவதறிவார், அறிவில்லார் அஃதறி கல்லாதவர். இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அடிமுனையை எழுதுக. விடை அறிவுடையார் அஃதறி. அவங்க வந்து சீர்முனை கேட்கல, அடிமுனை கேட்டிருக்காங்க. மேலையும் கீழையும் பார்க்கணும். கொஷின் பதினாறு, இணையில்லை முப்பாலு இந்நிலத்தே, இது யாருடைய பாட்டுரை? விடை பாரதிதாசன். கொஷின் பதினேழு, கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவை எவை? விடை ஒன்று மற்றும் இரண்டு சரியானவை. வீட்டுக்கு வந்த உறவினர்களை வரவேற்று உபசரித்தல், அறிவில்லாதவர் கூறும் சொற்களை பொறுத்தல். கொஷின் பதினெட்டு, பின்வருவனவற்றுள் தவறானவற்றை தேர்வு செய்க. பொருணராற்றுப்படையை பாடியவர் கபிலர். இந்த கூற்று தவறானது. பொருணராற்றுப்படை யாரை பற்றி பாடப்பட்டதுன்னா கரிகால் வளவன் எனப்படும் சோழ மன்னனை பற்றி பாடப்பட்டது. இதை பாடியவர் முடத்தாம கண்ணியார். கொஷின் பத்தொன்பது, பின் வருவனவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க. நாலடியாரை இயற்றியவர் நல்லாதார். நாலடியாரை வந்து சமண முனிவர்கள் நானூறு பேர் பாடின தொகுப்பு, அதாவது வெண்பாக்களின் தொகுப்பு தான் நாலடியார்.
கொஷின் இருபது, பொறுத்துக. இடர் துன்பம், நாவாய் படகு, இறை தலைவன், இந்து நிலவு. கம்ப ராமாயணத்தில் சுந்தரகாண்டம் ஐந்தாவது காண்டம். மொத்தமாக ஆறு காண்டங்கள் இருக்கு, நூற்றி பதினெட்டு படலங்கள் இருக்கு. கொஷின் இருபத்தி இரண்டு, அகநானூற்றில் மணிமிடை பவளத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நூற்றி எண்பது. அகநானூற்றில் நானூறு பாடல்கள் இருக்கு. அதில் ஒன்றுலேருந்து நூற்றி இருபது வரை களிற்று யானை நிலை, நூற்றி இருபத்தி ஒன்றுலேருந்து முந்நூறு வரை இருக்கிற பாடல்கள் நூற்றி எண்பது பாடல்கள் வந்து மணிமிடை பவளம். மீதம் இருக்கிற முந்நூற்றி ஒன்றுலேருந்து நானூறு வரை இருக்கிற பாடல்கள் பார்த்தீங்கன்னா நித்திலை கோவை. இந்த மூன்று பிரிவாக பிரிச்சிருக்காங்க. இந்த மூன்று பிரிவில் எப்படி வேணாலும் கேள்வி கேட்கலாம். ஸோ நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுப்போம். அடுத்ததாக கொஸ்டின் இருபத்தி மூன்று, நற்றிணையை தொகுப்பித்தவர் யார்? பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. கொஸ்டின் இருபத்தி நான்கு, பொறுத்துக. செரு வயல், வித்து விதை, யானர் புது வருவாய், வட்டி பனையோலை பெட்டி. கொஸ்டின் இருபத்தி ஐந்து, சிலப்பதிகாரத்திற்கு எவ்வுரை ஆசிரியரின் உரை நூல் முழுமைக்கும் உள்ளது? விடை நாமு வெங்கடசாமி நாட்டார். கொஸ்டின் இருபத்தி ஆறு, சேக்கிழாரை பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வல்லவர் என புகழ்ந்துரைத்தவர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். கொஸ்டின் இருபத்தி ஏழு, கூற்று ஒன்று, சேக்கிழாரின் இயற்பெயர் அருள்மொழி தேவர். கூற்று இரண்டு, பெரிய புராணத்தில் சேக்கிழார் இட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம். விடை கூற்று இரண்டும் சரி. அடுத்ததா கொஸ்டின் இருபத்தி எட்டு, உமரப்புலவர் எட்டயபுரம் கடிகை முத்து புலவரின் மாணவர். கூற்று இரண்டு, உமரப்புலவரின் மற்றொரு நூல் முதுமொழி காஞ்சி. கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. முதுமொழி காஞ்சி நூலை இயற்றியவர் வந்து புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். கொஸ்டின் இருபத்தி ஒன்பது, மாதிரத்துறை கேசரி நிகர் முகமதுத்தம் பொருள் விளக்குமாறு பிரித்து எழுதுக. மாதிரத்துறை கேசரி நிர்முகம் மதுதம். குட்டி செவியறுத்து கூட்டி தலைகளெல்லாம் வெட்டி களைபறிக்க மேலாய்தூம். இவ்வடிகளில் குட்டி என்னும் சொல் குறிக்கும் பொருள் என்ன? விடை தலையில் குட்டுதல். பதினோரு புயல்மொழி தருமணி பனைதரு இப்பாடல் வரி. பனை என்னும் சொல்லின் பொருள் தருக. விடை மூங்கில். பனை மூங்கில் இவை இரண்டும் புள்ளினம். கொஷின் முப்பத்தி இரண்டு, கூற்று ஒன்று, தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் நந்தி கலம்பகம். கூற்று இரண்டு, நந்தி கலம்பகத்தை இயற்றியவர் நந்திவர்மன். இந்த இரண்டு கூற்றுல வந்து கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. நந்தி கலம்பகத்தை இயற்றியது யாருன்னா தெரியவில்லை, அதாவது ஆசிரியர் பேர் வந்து கிடைக்கப்பெறவில்லை. கொம்பினையொத்த மடப்பிடி யார்? விடை பாஞ்சாலி. கொஷின் முப்பத்தி ஐந்து, குலசேகர ஆழ்வார் பிறந்த நாடு சேர நாடு. கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூங்காடு நானோர் தும்பி என்று தமிழ் காதல் கொண்டு வாழ்ந்தவர் யார்? விடை பாரதிதாசன்.
கொஷின் முப்பத்தி ஏழு, உப்பு சத்தியாகிரகண தொண்டர்கள் வழிநடை பாடலாக பாடக்கூடிய கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்று வழிநடை பாடலை இயற்றியவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். கொஷின் முப்பத்தி எட்டு, கவிதையில் குறியீட்டியம் அதாவது சிம்பாலிசம் என்ற கவிதை உத்தியை கையாண்டவர் யார்? விடை ஸ்டெப்பான் மல்லார்மே. கொஷின் முப்பத்தி ஒன்பது, உயிர்த்தெழும் காலத்துக்காக என்ற தலைப்பில் யாருடைய கவிதைகள் தொகுக்கப்பட்டுள்ளது? விடை சு வில்வரத்தினம். கொஷின் நாற்பது, காந்தியடிகளால் தென்னாட்டு ஜான்சிராணி என அழைக்கப்பட்டவர் யார்? விடை அஞ்சலை அம்மாள். கொஷின் நாற்பத்தி ஒன்று, பெண்கள் மறுமணத்தை ஆதரித்தவர் யார்? விடை பெரியார். கொஷின் நாற்பத்தி இரண்டு, கோவில்களில் நான்கு புறங்களிலும் நான்கு கோபுரங்கள் எழுப்பப்பெறும் மரபு யார் காலத்தில் தொடங்கியது? விடை இரண்டாம் குலோத்துங்கன். தமிழ்நாட்டின் மாநில மரம் பனை மரம். அடுத்ததாக கொஷின் நாற்பத்தி நான்கு, தமிழ் மொழியை உயர்தனி செம்மொழி என முதன் முதலில் நிலைநாட்டிய தமிழ் அறிஞர் பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர் வசன நடை வைய வந்த வள்ளலார் என யாரை பாடுகிறார்? விடை ஆறுமுக நாவலர். கொஷின் நாற்பத்தி ஆறு, ஒரு நாளில் பதினெட்டு மணி நேரத்தை கல்வி கற்பதற்காகவே செலவழித்தவர் யார்? விடை அண்ணல் அம்பேத்கர். கொஷின் நாற்பத்தி ஏழு, காமராசர் முதல் அமைச்சராக பதவியேற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. கொஷின் நாற்பத்தி எட்டு, தமிழகத்தில் இன்று காணப்பெறும் குடவரை கோவில்களில் பழமையானது எவ்வூரில் உள்ளது? விடை பிள்ளையார்பட்டி. கொஷின் நாற்பத்தி ஒன்பது, உலகம் முழுவதும் வாழும் தமிழர்களின் எண்ணிக்கை எட்டு கோடி பேர். கொஷின் ஐம்பது, பொருத்தமான விடையை தேர்க. பாஞ்சாலி சபதம் அற இலக்கியம், குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம், குறுந்தொகை சங்க இலக்கியம். ஐகார குறுக்கம் தலைவன், ஔகார குறுக்கம் வௌவால், மகர குறுக்கம் மரும், ஆயுத குறுக்கம் கக்ரீது. மரபு பிழையை கண்டறிந்து பொருத்துக. காகம் கரையும், குதிரை கனைக்கும், நரி உலையிடும், குயில் கூவும். பொருந்தாத சொல்லை கண்டறிக. பரதன் பரத்தியர், சேர்ப்பன் சேர்த்தியர்னு இருக்கு. ஸோ அந்த சேர்த்தியர் தவறு. கொஷின் ஐம்பத்தி நான்கு, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? அவன் கவிஞன் அல்லன். மரபு தொடரின் பொருள் அறிக. ஏட்டுச் சுரக்காய் கூட்டுக்குதவாது. ஆப்ஷன் சி பட்டறிவில்லாத படிப்பறிவு. கொஷின் ஐம்பத்தி ஆறு, அப்பசி மாசம் அடமலை இம்பாங்க என்ற தொடரில் கொச்சை சொற்களை திருத்தி எழுதுக. ஐப்பசி மாதம் அடைமழை என்பார்கள். படி என்ற அடிச்சொல்லில் இருந்து வினையால் அணையும் பெயரை உருவாக்குக. விடை படித்தவர்.
அடுத்ததா அகர வரிசையில் எழுதுக. ஆப்ஷன் பி வாழ்க்கை, வீடு பேறு, வெகுளாமை, வேப்பிலை, வையம். சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. பற்றற்றான் பற்றுக விடற்கு, பற்றினை பற்றுக அப்பற்றை பற்றுக. விடை பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. அடுத்ததா பொறுத்துக. இடுகுறி பொதுப்பெயர். விடை காடு. இடுகுறி சிறப்பு பெயர் பனை. காரண பொதுப்பெயர் பறவை. காரண சிறப்பு பெயர் மரங்கொத்தி. முல்லைத்திணையின் தெய்வம் எது? விடை திருமால். கொஸ்டின் அறுபத்தி இரண்டு, தேன்மொழி பொன்னியிடம் நான் நாளைக்கு மதுரைக்கு செல்வேன் என்றால் எவ்வகை தொடர் என்று கண்டறிக. விடை நேர்கூற்று தொடர். அடுத்ததா பிறவினை தொடராக மாற்றுக. கலைசெல்வி திருக்குறள் கற்றாள். இது எப்படி எழுதலாம்னா கலைசெல்வி திருக்குறள் கற்பித்தாள். உருணி நீர் நிறை தன்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. அடிக்கோடிட்ட உவமைக்கு பொருள் தருக. விடை உருநீர் நீர் நிறைதல் போல. தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு. இக்குறட்பாவில் வேளாண்மை என்ற சொல்லின் பொருள்.
அதாவது இந்த குறளுக்கு என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா,
தன் முயற்சியினால் சேர்த்த எல்லா பொருளும் பிறருக்கும் உதவும் வகையில் அமைய வேண்டும். இந்த குறட்பாவில் வேளாண்மை என்ற சொல்லுக்கு பொருள் வந்து உதவி செய்தல். அன்புடையார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்றும் உயர் பிறர்க்கு என்னும் குறளில் என்பு என்பது எதை குறிக்கும்? விடை எலும்பு. அன்பு இல்லாதவர் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா பொருளும் எனக்கு தான் என்ற மாதிரி இருப்பாங்க. அன்பு உடையவர் அவங்க வந்து தம் உடைமையும் பிறர்க்கே என்று நினைப்பார். இக்குறட்பாவில் என்பு என்பது எலும்பை குறிக்கும். வள்ளுவன் தன்னை உலகிற்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற தொடரை எழுதியவர் யார்? விடை பாரதியார். கொஸ்டின் அறுபத்தி எட்டு, வனப்பு என்னும் சொல்லின் பொருள் அழகு. கொஸ்டின் அறுபத்தி ஒன்பது, அடல்வேல் ஆடவர் கன்றியும் அவ்வில் மடவரல் மகளிர்க்கும் மரமிகு தன்று என்ற பாடல் உணர்த்தும் துறை எது? விடை மூதின் முல்லை. மூதின் முல்லை என்பது புறத்திணைக்குரிய ஒரு துறை. கொஸ்டின் எழுபது, உறுமிடத்து உதவாது உவர்நிலம் ஊட்டியும் இடம்பெற்ற பாடலடி அமைந்த நூல் எது? விடை புறநானூறு. கொஸ்டின் எழுபத்தி ஒன்று, நற்றிணையின் பேரெல்லை பனிரெண்டு அடியாக இருப்பினும் விதி விலக்காக பதிமூன்று அடி கொண்ட பாடலை எழுதியவர் யார்? விடை போதனார். கொஸ்டின் எழுபத்தி இரண்டு, கடுமா பார்க்கும் கல்லா ஒருவர் ஒன்பது நாழி உடுப்பவை இரண்டே பிறவும் எல்லாம் ஓர் ஒக்குமே. இப்பாடலடிகள் இடம்பெற்ற நூல் எது? விடை புறநானூறு. கொஸ்டின் எழுபத்தி மூன்று, தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அப்பூதி அடிகள் களவு, பொய், காமம், சினம் நீக்கியவர்.
கொஷின் எழுபத்தி ஐந்து, சிந்தாமணியே என்று அழைக்கப்பட்டவர் சீவகன். கொஷின் எழுபத்தி ஆறு, பின்வருவனவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் சீத்தலை சாத்தனார். இந்த கூற்று தவறானது. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். சீத்தலை சாத்தனார் வந்து மணிமேகலை இயற்றினார். பதோன்மத்தர் என்று அழைக்கப்படுபவர் சிவபெருமான். பிரபந்தம் அதற்கு வந்து வடமொழி சொல்லுக்கு என்ன பொருள்னா நன்கு கட்டப்பட்டது. பாஞ்சாலி சபதம் எப்பாவகையை சார்ந்தது? விடை சிந்துப்பா. கொஷின் எண்பத்தி ரெண்டு, லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி எழுதப்பட்ட தமிழ் பாடல் வடிவ நாடக நூல் எது? விடை மனோன்மணியம். தரையழி வாளருவி வாதாலாட்ட இவ்வடியில் வரும் தாலாட்டு என்ற சொல்லாட்சி காணப்பெறும் எட்டு தொகை நூல். விடை பரிபாடல். பண்டைய காலத்தில் முழுமதி நன்னாட்களிலும் மாலை நேரத்திலும் ஆடவரும் மகளிரும் கூடி வட்டமாய் நின்று கைகோர்த்து ஆடும் கூத்து எது? விடை குரவை கூத்து. பாவேந்தர் பாரதிதாசனின் தலைமாணக்கராக போற்றப்படுபவர் யார்? விடை சுரதா. பின் வருவனவற்றை பொருத்துக. குயில் பாட்டு பாரதியார், அழகின் சிரிப்பு பாரதிதாசன், துறைமுகம் சுரதா, பால்வீதி அப்துல் ரகுமான். எந்த இணை சரியானது? தாரா பாரதி இது எங்கள் கிழக்கு. வால்ட் மிட்மன். கூற்று ஒன்று, புதுக்கவிதை இயக்கத்தை தோற்றுவித்தவர். கூற்று இரண்டு, புல்லின் இதழ்கள் என்ற நூலை எழுதியவர். கூற்று இரண்டும் சரி. தமிழ் நாடக தந்தை என்று போற்றப்பட்டவர் பம்மல் சம்பந்தனார். பாவேந்தர் பாரதிதாசனால் எழுதப்பட்ட சாகித்ய அகாதமி விருது பரிசு பெற்ற நாடக நூல் பிசிராந்தையார். சிசு செல்லப்பாவின் எந்த இதழ் நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சியின் வித்திட்டது? விடை எழுத்து. சிசு செல்லப்பாவின் எந்த நூல் சாகித்ய அகாதமி விருது பெற்றது? விடை சுதந்திர தாகம். தமிழில் வந்த முதல் அறிவியல் இதழ்? விடை தமிழர் நேசம். ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் சங்க நூல்கள் எது? விடை மதுரை காஞ்சி பட்டினப்பாலை. தொண்ணூற்றி ஐந்து, தொண்டைக்கட்டை துளைக்கும் உணவுப் பொருள் எது? விடை மிளகு. துள்ளம் என்னும் தற்போது தண்டலம் என அழைக்கப்படுகிறது. உவேசா தன் சரிதம் என்னும் வரலாற்று நூலை எந்த இதழில் தொடராக எழுதினார்? விடை ஆனந்த விகடன். தமிழை ஆளென வளர்த்து மாண்புற செய்தவர் யார்? விடை தேவநேய பாவாணர். கொஷின் தொண்ணூற்றி ஒன்பது, வீரமாமுனிவர் திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தார். கொஷின் நூறு, இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை அண்ணல் அம்பேத்கர். TNPSC கவர்மெண்ட் எக்ஸாமில் கட்டாய நூறு கொஷின் பொது தமிழ் வந்து இப்படி தான் கேட்பாங்க. இந்த model question paper கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம TNPSC சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களை வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thank you so much for வாட்சிங். அடுத்த வீடியோ பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.